ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து பயங்கரமாக வந்து பாராட்டு, அவ்வளோ பாராட்டு வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. என்ன பாராட்டு அப்படின்னா, இந்த பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் கொடுத்தாங்க, நேற்றுக்கு இந்த பிக்சர் கொடுத்துருந்தாங்க. விஜய் காவேரியோட கை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சீன் வந்து ரெண்டு பேருமே வந்து கை தொங்க போட்டுட்டு இருக்கிற மாதிரி பயங்கரமான பிக்சருங்க. இந்த இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த ஃபோட்டோ, இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே பாராட்டுறாங்க. அவ்வளோ அழகாக வந்து இருக்குது, செம்மையாக வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக வந்து பாராட்டியிருக்காங்க. நிறைய நிறைய பேர் வந்து பாராட்டுறாங்க. நிச்சயமாக டைரக்டரை வந்து பாராட்டி ஆகணும் நம்ம கண்டிப்பாக நம்ம சைட்லேருந்து அப்படிங்கிறதான். எப்படியெல்லாம் அவங்க வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத. இந்த கை வந்து ஏன் ஃபஸ்ட்டு நாள் வந்து விஜய் காவேரி கை ரெண்டு பிளட்டோட வந்து அவங்க கை இருந்ததை இப்போ இந்த பிக்சரில் வந்து பொருத்தி பார்க்க முடியுது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ அழகான ஒரு ஃபோட்டோ இல்லையா? அதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஜய் வந்து ஃபஸ்ட்டு காவேரி கையை எடுத்து பிடிக்கிறாரு. காவேரியால் சுயநினைவே இல்லாமல் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய்க்கு வந்து சுயநினைவு வருது. வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து காவேரி கையை எடுத்து பிடிக்கிறாரு. அந்த இடத்துல அழகான ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது, சரியா? பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறது வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணது. அது அழகான ஒரு ஃபோட்டோங்க. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பாராட்டிருக்காங்க தெரியுமா? அவ்வளோ பேர் பாராட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசர் இருக்காங்க இல்லையா, அவங்க பாராட்டுறாங்கங்க. செம்மல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாராட்டுறாங்க. விஜய் காவேரிக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டைரக்டர் பிரவீன் சாருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். நிறைய சீரியல் பண்ணியிருக்காரு, அவ்வளோ பாராட்டு வாங்கியிருக்காரு, அவ்வளோ அவார்டு வாங்கியிருக்காரு, எவ்வளோ வாங்கியிருக்காரு. இந்த பிக்சர் பர்டிகுலராக மகாநதியில் இவங்களுக்கு அழகான ஒரு காவியமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிக்சரை வந்து நம்ம டைரக்டர் வந்து எடுத்து அதை போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பேர் பாராட்டும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஈடு இணையே இல்லைங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் அது. என்ன மக்களை சொல்கிறீங்க, இது பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு பிக்சராக வந்து அமைஞ்சிருச்சு இல்லையா? இங்கே பாருங்களேன்.